வணக்கம். படகு ஓட்டுபவர்களை பாறைகள், அபாயங்கள் ஆகியவற்றிலிருந்து விலகி பத்திரமாக பயணம் செய்வதற்காக கடலில் பல்வேறு இடங்களில் கலங்கரை விளக்கம் கட்டப்படுகிறது. அதுபோல அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல்கள் விவேகம், வைராக்கியம் தந்து நம்மை செயல்பட தூண்டுகிறது. பலருக்கு வேம்பாக கசக்கிறது. நமக்கோ தமிழ் கூறும் நற்பாரில் அமிழ்தூறும் என்பாடல் பெரும்பான்மை மாந்தரின் கவனத்தை ஈர்க்காமல் ஏராளம் இளவல்கள் இலக்கினை எடுத்தியம்பும் சொற்றொடர் வரியாகலாம் என்ற குறிப்பை மெய்ப்பிக்க உத்வேகம் தருகிறது. அதன் வெளிப்பாடுதான் சுதர்ம சேனையின் தொடக்கம். ஆசையினால் உந்தப்பட்டு அவசரகதியில் ஏதாவது செய்து எப்படியாவது முன்னிலை பெற முயலும் சகோதரர்கள் போல நாமும் இருப்போம் என கருதும் நண்பர்கள் பிப்ரவரி எட்டில் செய்தியாளர் சந்திப்பு நடத்திய நண்பர்களின் துணிவை போற்றாமல் அவர்களையும் நம்மையும் ஒருசேர ஏளனப்படுத்தும் நோக்கில் அடுத்து சுதர்ம சேனையின் செய்தியாளர் சந்திப்பா என வினவுகிறார்கள். நம்மை பொறுத்தவரை அந்த நண்பர்கள் இந்த நாடகத்தில் அவர்களுக்கான பாத்திரத்தை சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்றே கருதி துச்சமாக எண்ணி நம்மை தூது செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என பயணிப்போம். இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என வாழ்ந்தவர்களின் வாரிசு அடியேன். இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்டதால் கூழுலகே கொண்டாடும் கொற்றவன் அன்றொரு நாள் குடிகொள்ள வீடின்றி கொண்டதோர் வறுமையாலே கோழி கூடொன்றில் ஆறகவை காலமாக அயர்ந்துறங்கி அதனுள்ளே அல்லலுற்ற காலந்தனை அழுகுரலில் சொல்ல வந்தேன். அது தமிழகத்தின் வடமுனையில் தயையிழந்தோர் நின்ற நிறை கொண்ட நெய்தல் பெருநகரில் நிறமது வெண்மையுடன் நெடும் கழுகுகள் இறங்கி ஏறும் பெருங்களத்தின் தென்கிழக்கே பிரதேசம் தரும் பனையின் விலைமலிந்த வெறும் கொழுப்பை வேள்வி கொண்டு பதப்படுத்தும் கோட்டையென்று கொற்றவை பெயரொன்றாய் கூறக் கேட்டேன். கொடுங்கண்ணி குடிலொன்று அருகிருக்க ஆளுயர கோரைப்புற்கள் அச்சுறுத்தும் பற்களென கரை சுமக்க அதன் அழகெழில் ஏரியிலே அகம்குளிர தினம் தினம் உடல் குளித்து தேரா கன கனவோடு திண்டாடி வாழ்வமைத்து வளம் கொளித்த வாசல் வந்து வலை பார்த்து வலை வீசி வானுயர விலை பேசி வேண்டும் பொருள் அவன் ஈட்டி வெறும் வாழ்வை பூண்டிருந்தான். வான்மகன் வரம் பெற்று பின் வஞ்சி நிலம் நலம் நலமுற வசந்தம் வருவதற்கும் முன்னரவன் ஈரைந்தாண்டாக இழிவாழ்வு இவன் பெற்று இங்கு வந்து வாழ்ந்ததாக அணங்குகளின் அப்பனவன் அருள்வாக்கு பாட சொல்லி அடியேனுக்கு ஆணையிட்டான் எனும் வரிகள் நமக்காக தான் எழுதப்பட்டு இருக்குமோ என சந்தேகம் வருவதற்கு முகாந்திரமாக இருக்கிறது. அடியேன் மீனம்பாக்கம் ஏர்போர்ட் எதிரிலுள்ள திரிசூலம் கிராமத்தில் பத்துக்கு பத்து ஆஸ்பெஸ்டாஸ் கூரை வீட்டில் தங்கி கஷ்ட ஜீவனம் நடத்தியது. அங்குள்ள கருவேல மரக்காட்டில் இருந்த நீர்நிலைகளில் குளித்தது. திரிசூலம் கிராமத்திலிருந்து திரிசூலம் ரயில் நிலையத்திற்கு இராணுவத்தினர் துப்பாக்கி பயிற்சி செய்யும் கிரவுண்ட் வழியாக செல்லும் ஒற்றையடி பாதைக்கு இறங்கும் இடத்திற்கு அருகில் இடது பக்கம் புதர்கள் கருவேல மரங்கள் சூழ இருந்த கிராம தேவதை கோவிலில் படுத்து உறங்கியது எல்லாம். அப்போதே நாம் யாரையும் லட்சியம் செய்ததில்லை எனில் திருவருளும் குருவருளும் இருக்கிறது என ஊக்கம் தரும் சிக்னல் கிடைத்த பின்னரா பிறரின் ஏளனத்தை கண்டு அச்சப்படப் போகிறோம்? வாழ்க வசவாளர்கள் என அவர்களை ஒதுக்கிவிட்டு எல்லோருக்கும் நலம் செய்யும் வாய்ப்பை பெறும் இலக்கை அடைய இடையறாது முயற்சிக்கும் சுதர்மசேனை. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள வேண்டும். தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என நம்புகிறீர்களா? அந்த தர்மத்தை செய்யவே சுதர்மசேனை அழைக்கிறது. நம்பிக்கையுடன் இணைந்து பொறுமையுடன் களத்தில் நின்றால் ஸ்ரீஹரி நம்மை காப்பார். வரமாக கிடைக்கும் வாய்ப்பை அலட்சியத்தால் இழந்து விடாதீர்கள்.